அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை பிறக்க இருக்குது கார்த்திகை மாதம். இதுதான் சிறப்புங்க. அப்படி என்ன சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்துல தானே கேக்குறீங்க? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்றது தமிழ் மாதங்களில் மிகவும் சிறப்பான ஒண்ணு. இந்த மாதம் சூரியன் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கிற காலம். இது பொதுவா நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வரும். தமிழ் மாதங்கள்ல 8வது மாதமா வரக்கூடிய கார்த்திகை பக்திக்குரிய மாதமாக, முக்தியை அடைவதற்கு வழிகாட்டும் புண்ணிய மாதமாகவும் கருதப்படுது. இதனை பாகுளம் அப்படின்னு சொல்றதுண்டு. இந்த வருடம் நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமையான நாளை கார்த்திகை மாதம் பிறக்குதுங்க. கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறது ரொம்பவே விசேஷம். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள்லேயே வர்றதுனால இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதும் மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். பொதுவா கார்த்திகை மாதத்தை ஐயப்ப சுவாமி மாதம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வருடம் ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டும் இல்லாம சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கும் சிறப்புக்குரிய நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கார்த்திகை முதல் நாளே பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில் வருவது மற்றொரு தனிச்சிறப்பு. கார்த்திகை மாதம் நாளே நமக்கு நினைவுக்கு வர்றது தீபங்கள் தான். ஒவ்வொரு வீட்லையும் விளக்கேத்தி தெய்வங்களை வழிபடுறது வழக்கம். குறிப்பாக கார்த்திகை தீபம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த நாள்ல திருவண்ணாமலையில மிகப்பெரிய தீபம் ஏற்றப்படும். கார்த்திகை மாதத்துல பல விரதங்கள் இருக்கு. சோமவார விரதம், கார்த்திகை விரதம், இந்த மாதிரி விரதங்கள் இருந்தா நன்மை பயக்கும். கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், பழனி முருகன் கோவில் இது எல்லாத்துலயுமே மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை கார்த்திகை மாதத்துல நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால ஐயப்பன் பக்தர்கள் கார்த்திகை மாதத்துல விரதம் இருந்து சபரிமலைக்கு போறது வழக்கம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம் இருக்கிறது வழக்கம். சதுர்த்தசி, பௌர்ணமி போன்ற திதிகள்ல விசேஷ பூஜைகள் செய்யறது வழக்கம். இது பக்திக்குரிய மாதம் மட்டும் இல்லாம திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அதிகம் நடத்தப்படுற மாதம்ன்றதுனால இது மகிழ்ச்சி கொண்டாட்டத்திற்கும் உரிய மாதமா கருதப்படுது. இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதம் முழுக்க விளக்கேற்றுவது ரொம்பவே முக்கியமான ஒரு பழக்கம். இது இருளை நீக்கி ஒளியை பரப்புறதோட நம்ம உள்ளத்தையும் ஒளிரச் செய்யும். கார்த்திகை மாதம் சோமவார விரதம் சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல உமாமகேஸ்வர விரதம் இருந்தா தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க அப்படின்றது ஐதீகம். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய தானத்துக்கு 2 மடங்கு பலன் உண்டு. கார்த்திகை மாதத்துல விரதம் இருக்கிறது, தானம் செய்யறது போன்ற நற்செயல்கள் செஞ்சீங்கன்னா மிகுந்த புண்ணியம் கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்துல செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். கார்த்திகை மாதத்துல வர்ற கிருத்திகை நட்சத்திரத்துல முருகன் கோவில்ல தீபமேற்றி வழிபட்டீங்கன்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய பல நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமா இருக்கு. கார்த்திகை மாதம் ஒளி, பக்தி, புண்ணியம் நிறைந்த மாதம். எனவே இந்த மாதத்துல நாம நல்ல செயல்களை செய்து இறைவனை வழிபட்டா நமது வாழ்க்கை வளம் பெறும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ இல்லைங்க, உங்களுக்கு முருகனை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.